WORDS OF SILENCE நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு யோகியின் சுயசரிதம் புத்தகத்தில் இருக்கக்கூடிய கதைகளை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். யோகானந்த பரமஹம்சர் அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை ரொம்ப அழகாக தத்ரூபமாக கதைகள் மூலமாக விளக்கியிருக்காரு. போன அத்தியாயம் வரைக்கும் ஸ்ரீ யுக்தேஸ்வரருடைய ஆசிரமத்தில் தங்கியிருந்த அவருடைய நினைவுகளும் அனுபவங்களை பற்றியும் கதைகள் மூலமாக நமக்கு சொல்லி இருக்கிற அந்த விதம் ரொம்பவே சிறப்பாக இருந்தது. அதில் போன அத்தியாயத்தில் அவர் முதன்முறையாக தியானம் செய்த அவருடைய அனுபவமும், அவரால் சில விஷயங்களை சரியாக கிரகிக்க முடியாத அந்த தருணத்தில் ஸ்ரீ யுக்தேஸ்வரர் அவருடைய உடலை தொட்டு அந்த தியான நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அவருக்கு அந்த பரவச நிலையை காட்டுறாரு. அப்போது அவர் கண்களை மூடி இருக்கும்போது கூட அவரை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை நிகழ்வுகளும் அவருடைய கண் முன்னாடி தெரிந்ததாக அந்த ஒரு அபூர்வமான விஷயங்களை நமக்கு சொல்லியிருந்தாரு. அந்த வரிசையில் இந்த அத்தியாயத்தில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே ஸ்ரீ யுக்தேஸ்வரருடைய ஆசிரமத்தில் நடந்த ஒரு அபூர்வமான ஒரு நிகழ்வை பற்றி சொல்கிறாரு. ஒரு மனிதனுக்கு இச்சா சக்தி ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னா அவர்கள் மற்றவர்களுடைய மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களுக்குள்ள நுழைந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மனிதர்களை செயல்பட வைக்க முடியும் அப்படிங்கிறத ஒரு அபூர்வமான ஒரு நிகழ்வு மூலமாக நமக்கு சொல்கிறாங்க. அது என்ன கதை அப்படிங்கிறத பார்க்கலாம். அத்தியாயம் பதினைந்து, காலிஃப்ளவர் திருட்டு. குருதேவா, தங்களுக்கு ஒரு பரிசு. இந்த ஆறு பெரிய காலிஃப்ளவர்களும் என் கைகளினாலே பயிர் செய்யப்பட்டவை. அவைகளின் வளர்ச்சியை ஒரு தாய் தன் குழந்தையை அன்பாக பராமரிப்பது போல நான் கண்காணித்து வந்திருக்கிறேன். யோகானந்தர் அவராலே பயிர் செய்யப்பட்ட ஆறு காலிஃப்ளவர்களையும் அலங்காரம் செய்யப்பட்ட ஒரு அழகான கூடையில வச்சு குருதேவர்கிட்ட ரொம்ப மரியாதையோட சமர்ப்பிக்கிறாரு. பதிலுக்கு யுக்தேஸ்வரர் அதை அழகா வாங்கிக்கிறாரு. நன்றி அப்படின்றத சொல்லி அவருடைய அழகான அந்த புன்னகையால அன்பார்ந்த பாராட்டுதலையும் கொடுக்கிறாரு. இவைகளை தயவு செய்து உன்னோட அறையில நீ பத்திரமா வச்சுக்கோ, நாளைக்கு சிறப்பு விருந்துக்கு அவை எனக்கு வேண்டி இருக்கும் அப்படின்னு யுக்தேஸ்வரர் யோகானந்தர் கிட்ட சொல்றாரு. பூரி நகரத்துல உள்ள குருதேவருடைய கடற்கரை ஆசிரமத்திற்கு என்னுடைய கல்லூரி கோடை விடுமுறைக்காக கழிக்க வேண்டி அப்பொழுது நான் வந்திருந்தேன். குருதேவராலும் அவருடைய சீடர்களாலும் கட்டப்பட்ட இரண்டு மாடி கொண்ட அந்த சிறிய ஆசிரமம் வங்காள விரிகுடா கடலை நோக்கியிருந்தது. நான் மறுநாள் அதிகாலையிலேயே ஆசிரமத்தின் அமைதி நிறைந்த கவர்ச்சியாலும் கடலிலிருந்து தவழும் உப்பு காற்றினாலும் புத்துணர்ச்சி பெற்று எழுந்தேன். என் குருவின் இனிமையான குரல் ஒலித்தது. என்னுடைய அருமையான காலிஃப்ளவர்களை ஓரிரு முறை பார்வையிட்டவாறு அவற்றை அழகாக கட்டிலுக்கு அடியில் அடுக்கி வைத்தேன்.
வாருங்கள், கடற்கரைக்கு செல்லலாம். குருதேவர் வழிகாட்ட நானும் மற்ற இளஞ்சீடர்களும் ஓர் ஒழுங்குமுறையில்லாமல் கலைந்த குழுவாக அவரை தொடர்ந்தோம். எங்கள் குருதேவர் எங்களை ஒரு சிறு கண்டனத்துடன் பார்த்தார். நமது மேற்கத்திய சகோதரர்கள் நடந்து போகும்போது கூட ஓர் ஒழுங்கை கடைபிடிப்பதில் பெருமைப்படுகிறார்கள். எங்கே இப்பொழுது இரண்டு வரிசையாக நடந்து செல்லுங்கள் பார்க்கலாம். காலடியில் ஒருவருக்கொருவர் பிறழாமல் முறையாக இருக்கட்டும். நாங்கள் அவர் சொன்னபடியே செய்ததை ஸ்ரீ யுக்தேஸ்வரர் கண்காணித்தார். சிறுவர்கள் சென்றனர் முன்னும் பின்னும் அழகிய சிறிய வரிசையிலே என்று பாடவும் தொடங்கிவிட்டார். அவருடைய இளஞ்சீடர்களின் வேகத்திற்கு ஈடுகொடுத்து மிக சுலபமாக அவர் நடப்பதை பார்த்தால் என்னால் வியக்காமல் இருக்க முடியவில்லை. நில்! குருவின் கண்கள் என்னை தேடின. ஆசிரமத்தின் பின்புற கதவை மறக்காமல் தாழ்பாலிட்டாயா? அப்படித்தான் நினைக்கிறேன் ஐயா. ஸ்ரீ யுக்தேஸ்வரர் சிறு வினாடிகள் உதடில் தோன்றிய தன் புன்னகையை பாதி மறைத்தவாறு மௌனமாக இருந்தார். இல்லை, நீ மறந்துவிட்டாய் என்றார் முடிவாக. ஆசிரமத்தை பாதுகாக்கும் உன் கடமையிலிருந்து நீ தவறிவிட்டாய். நீ தண்டிக்கப்பட வேண்டும். மேலும் அவர், உன் ஆறு காலிஃபிளவர்கள் சீக்கிரமே ஐந்தாகிவிடும் என்று கூறிய பொழுது அவர் ஏதோ புரியாத முறையில் கேலி செய்கிறார் என்றே நினைத்தேன். குருதேவரின் கட்டளைப்படி நாங்கள் திரும்பி ஆசிரமம் அருகாமை வரை அணிவகுத்து திரும்பினோம். கொஞ்சம் இளைப்பாருங்கள். நம் இடது பக்கம் மதில் சுவரை தாண்டிப்பார் முகுந்தா. அதற்கப்பால் உள்ள தெருவை உற்று நோக்கு. இப்பொழுது ஒரு மனிதன் அங்கு வருவான். உன் தண்டனை அவன் மூலமாகத்தான் நடக்கப் போகிறது. புரிந்து கொள்ள முடியாத இந்த குறிப்புகளினால் எனக்கு ஏற்பட்ட எரிச்சலை மறைத்து கொண்டேன். சீக்கிரமே ஒரு குடியானவன் அந்த தெருவில் தென்பட்டான். அர்த்தமற்ற சைகைகளுடன் கைகளை ஆட்டியபடி அவன் கோணல் மாணலாக ஆடியபடி சென்றான். ஆவலினால் தூண்டப்பட்ட நான் அசையாமல் அந்த வேடிக்கையான காட்சிகளில் என் கண்களை பதித்தபடி நின்றேன். அம்மனிதன் தெருவில் எங்கள் கண்களிலிருந்து மறையும் தூரம் சென்ற பிறகு அவன் இப்பொழுது திரும்புவான் என்றார் ஸ்ரீ யுக்தேஸ்வரர். அந்த குடியானவன் உடனே தன் திசையை மாற்றி ஆசிரமத்தின் பின்புறத்தை நோக்கி நடந்தான். அங்கிருந்த ஒரு மணல் பாதையை தாண்டி அவன் பின்புற வாயிலை கட்டிடத்துக்குள் நுழைந்தான். என் குருதேவர் சொல்லியபடியே நான் அதை பூட்டாமல் தான் விட்டிருந்தேன். என் அருமையான காலிஃபிளவர்களில் ஒன்றை ஏந்தியவாறு அவன் சீக்கிரமே வெளிவந்தான். இப்பொழுது அவன் ஒரு சொத்தை அடைந்த பெருமிதத்துடன் கௌரவமாக நடந்து சென்றான். நடந்தேறிய ஹாஸ்திய நாடகத்தில் எனது பங்கானது ஒரு குழப்பமடைந்த பலியாளாக தென்பட்டாலும் திருடனை தொடர்ந்து கோபத்துடன் நான் ஓடியதை தடுக்க முடியாத அளவிற்கு அது என்னை குலைத்து விட்டது. பாதி வழி சென்றதும் ஸ்ரீ யுக்தேஸ்வரர் திரும்பி வர கூப்பிட்டார். அவர் தலை முதல் கால் வரை குலுங்க குலுங்க சிரித்து கொண்டிருந்தார். பாவம், அந்த பைத்தியக்கார மனிதன் ஒரு காலிஃபிளவருக்காக ஏங்கிக் கொண்டிருந்தான். சிரிப்பினோடே அவர் விளக்கினார், இவ்வளவு அஜாக்கிரதையாக வைக்கப்பட்டிருக்கும் உன் காலிஃபிளவர்களில் ஒன்றை அவன் அடையலாமே என்றுதான் எனக்கு ஒரு யோசனை தோன்றியது என்றார்.
நான் என் அறைக்குள் விரைந்தேன். அத்திருடனுக்கு நிச்சயமாக காய்கறிகள் மேல்தான் கண் என்று அங்கு போனதும் தெரிந்தது. கம்பளியின் மேலிருந்த என் தங்க மோதிரங்கள், கை கடிகாரம், பணம் எல்லாம் திறந்தபடி கிடக்க அதை எதையும் அவன் தொடாமல் கட்டிலுக்கு அடியில் தவழ்ந்து சாதாரணமாக கண்ணில் படாதவாறு மறைத்து வைத்திருந்த காலிஃப்ளவர் ஒன்றை எடுத்து தன் ஒருமுகமான ஆசையை நிறைவேற்றி கொண்டு விட்டான். நான் அன்று மாலை ஸ்ரீ யுக்தேஸ்வரரை அந்த சம்பவத்தை விளக்கும்படி கேட்டேன். அதில் புரிந்து கொள்ள முடியாத சில அம்சங்கள் இருப்பதாக எனக்கு தோன்றியது. குருதேவர் மெதுவாக தலை அசைத்தார். நீ அதை என்றாவது புரிந்து கொள்வாய். இம்மாதிரியான பல மறைந்துள்ள விதிகளை விஞ்ஞானம் சீக்கிரமே கண்டுபிடிக்கும் என்றார். சில வருடங்களுக்கு பிறகு வானொலியின் விசித்திரங்கள் உலகத்தை ஆச்சரியத்தில் ஆழ்த்திய பொழுது நான் என் குருதேவர் முன்னமே கூறியதை நினைவு கூர்ந்தேன். இடம், காலம் பற்றிய புராதனமான கருத்துக்கள் அழிக்கப்பட்டுவிட்டன. எந்த மனிதனுடைய வீடும் லண்டன் அல்லது கல்கத்தா நுழைய முடியாதபடி அவ்வளவு குறுகலானது இல்லை என்று ஆகிவிட்டது. மனிதனுடைய எங்கும் வியாபிக்கக்கூடிய ஒரு தன்மை மிக மிக மந்தமான அறிவுக்கு கூட எட்டும் வகையில் சந்தேகத்திற்கிடமின்றி நிரூபிக்கப்பட்டு விட்டது. காலிஃப்ளவர் ஹாஸ்ய நாடகத்தின் மையக்கருவை வானொலி தத்துவத்தின் மூலம் நன்கு அறிந்து கொள்ள முடியும். என் குரு பரிபூரண மனித வானொலியாக இருந்திருக்கிறார். எண்ணங்கள் பரந்த வெளியில் அசைந்து கொண்டிருக்கும் சூட்சமமான ஒலி அதிர்வுகளைத் தவிர வேறு எதுவும் இல்லை. எப்படி சரியாக பொருத்தப்பட்ட வானொலி பெட்டி ஒவ்வொரு திசையிலிருந்தும் வரும் ஆயிரக்கணக்கான மற்ற நிகழ்ச்சிகளிலிருந்து வேண்டிய சங்கீத நிகழ்ச்சிகளை பிரித்து எடுத்து தருகிறதோ, அதே போல ஸ்ரீ யுக்தேஸ்வரம் உலகில் ஒலிபரப்பாகும் எண்ணற்ற மனித எண்ண அலைகளிலிருந்து சில குறிப்பிட்ட பொருத்தமான எண்ண அலைகளை மட்டும் உணர்ந்தறியும் திறன் படைத்தவர். கடற்கரைக்கு நடந்து கொண்டிருக்கும் போது கூட அம்மனிதனின் சாதாரண ஆசையை பற்றி அறிந்த குருதேவர் அதை நிறைவேற்றித்தர முடிவு செய்துவிட்டார். ஸ்ரீ யுக்தேஸ்வரின் தெய்வீக கண் அவருடைய சீடர்கள் அந்த மனிதனை பார்ப்பதற்கு முன்பே அவன் சாலையில் கீழ்ப்பகுதியில் ஆடியபடி வருவதை கண்டன. ஆசிரமத்து கதவை பூட்டுவதில் எனக்கிருந்த மறதியை சாக்காக வைத்து அருமையான என் காலிஃப்ளவர்களில் ஒன்றை நான் பறிகொடுக்கும்படி செய்த குருதேவருக்கு சௌகரியமாக போய்விட்டது. இம்மாதிரி எண்ண அலைகளை கிரகிக்கும் கருவியாக செயலாற்றிய பிறகு ஸ்ரீ யுக்தேஸ்வரர் தனது சக்தி மிகுந்த எண்ணங்களினால் ஒலிபரப்பாளராக அல்லது செய்திகளை அனுப்பும் கருவியாக செயல்பட்டார். இந்த முறையினால்தான் அந்த குடியானவனை திரும்பச் செய்து அவனை ஒரே ஒரு காலிஃப்ளவருக்காக குறிப்பிட்ட அறைக்கு செல்ல வைப்பதை வெற்றிகரமாக செயல்பட வைக்க முடிந்தது. ஒரு ரேடியோ பெட்டியில நடக்கக்கூடிய நிகழ்வுகள் போலவே ஒரு மனிதனுடைய எண்ணங்களையும் நாம பிரித்தெடுத்து நாம நினைக்கிற விஷயங்களை ஒரு மனிதனை செய்ய வைக்க முடியும் அப்படிங்கிறத இந்த காலிஃப்ளவர் திருட்டு மூலமாக ரொம்ப அழகா விளக்கி சொல்றாரு. மனம் அமைதியாக இருக்கும் வேளைகளில் உள்ளுணர்வு ஆன்மாவின் வழிகாட்டுதலாக மனிதரில் இயற்கையாகவே தோன்றுகின்றது. அநேகமாக ஒவ்வொருவரும் விளக்க முடியாத வகையில் நிகழப்போவதை பற்றிய சரியான கணிப்பு ஏற்பட்ட அனுபவம் அல்லது தன் எண்ணங்களை அப்படியே மற்றவருக்கு மாற்றிவிட்டிருக்கும் அனுபவம் அடைந்தே இருப்பர். தொந்தரவுகளிலிருந்து அல்லது அமைதியின்மை என்ற வானொலி இரைச்சலிலிருந்து விடுபட்ட மனித மனம் சிக்கல் நிறைந்த வானொலி இயந்திர அமைப்புகளின் எல்லா வேலைகளையும் செய்வதற்கு எண்ணங்களை அனுப்புவதற்கும் பெறுவதற்கும் வேண்டாத எண்ணங்களை தவிர்ப்பதற்கும் ஆன திறன் கொண்டதாகிறது. ஒரு வானொலி நிலையத்தின் திறன் எப்படி அதில் உபயோகிக்கக்கூடிய மின்னோட்ட அளவை பொறுத்துள்ளதோ அதுபோலவே ஒவ்வொரு மனித வானொலியின் ஒலிபரப்பு திறனும் அவர்களுடைய இச்சா சக்தியின் அளவை பொறுத்தே இருக்கும். அண்டவெளியில் எல்லா எண்ணங்களும் சாஸ்வாதமாக அதிர்வடைந்து கொண்டே இருக்கின்றன. ஆழ்ந்த ஒருமுனைப்படுத்துதலின் மூலமாக ஒரு ஞானி எந்த ஒரு மனிதனுடைய எண்ணங்களையும் அவன் வாழ்கிறவனாக இருந்தாலும் சரி, இறந்தவனாக இருந்தாலும் சரி, அறிந்து கொள்ள முடியும். எண்ணங்கள் எங்கும் நிறைந்ததாகத்தான் உள்ளதே தவிர தனி மனிதனின் வேரூன்றி இல்லை. ஓர் உண்மையை படைக்க முடியாது, ஆனால் கண்டறிய மட்டுமே முடியும். மனிதனின் புரிந்து கொள்ளும் தன்மையின் குறைபாடுதான் பெரிதாயிருப்பினும் சிறிதாயிருப்பினும் எந்த ஒரு தவறான எண்ணத்திற்கும் காரணமாகி இருக்கிறது. யோக விஞ்ஞானத்தின் குறிக்கோள் மனதை அமைதிப்படுத்தி நெறி பிறழாத வகையில் நம் உள்ளிருக்கும் தெய்வீக குரலின் தவறில்லாத ஆலோசனைகளை கேட்கச் செய்யலாம் என்பதுதான். நம்முடைய மனதை அமைதிப்படுத்துறது மூலமா, ஒருமுகப்படுத்துவது மூலமாக, நம்மளுடைய உள்ளுணர்வு சக்தியை அதிகப்படுத்துவதன் மூலமாக அடுத்தவருடைய மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்களை கூட நாமால் அறிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த கதை மூலமா சொல்றாரு. அது மட்டும் இல்லை, நாம என்ன நினைக்கிறோமோ அதை மற்றவர்கள் செய்வதற்கு நாம தூண்டவும் முடியும். அது ஒரு இச்சா சக்தியினுடைய அளவை பொறுத்தே ஒவ்வொரு மனிதனுடைய அந்த எண்ணங்களுக்குள்ள ஊடுருவி நாம நினைக்கிற விஷயங்களை செய்து காட்ட முடியும். அது மட்டும் இல்லை, இறந்தவர்களுடைய அந்த எண்ணங்களை கூட நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். இதுக்கு முன்னாடி வாழ்ந்த முன்னோர்கள் என்னெல்லாம் நினைச்சாங்க, அவங்களோட ஆசை என்ன அப்படிங்கிற விஷயத்த கூட நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இச்சா சக்தியினுடைய அளவை பொறுத்து சில முக்கியமான நிகழ்வுகள் நடந்ததெல்லாம் கூட நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா எண்ணங்கள் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு மட்டுமே சொந்தமானது கிடையாது. எப்படி வந்து ஒரு ரேடியோ ஸ்டேஷனில் அந்த அலைகள் வந்து ஒரு விதமான ஒரு ஃப்ரீக்குவன்சியில் இயங்குதோ, அதே போல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களுடைய அந்த எண்ணங்களும் இந்த வான்வெளி பிரபஞ்சத்தில் அப்படியே அது பதிஞ்சிருக்கும். நாம் எப்போ வேணாலும் அந்த எண்ணங்களை நம்மளால் வந்து அதை எடுத்துக்க முடியும். அது என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கவும் முடியும். அந்த மனதினுடைய செயல்பாடுகளை குறைத்து அதை அமைதிப்படுத்தும் போது மட்டும்தான் நம்மளால இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாத்தையும் நடத்த முடியும் அப்படிங்கிறதையும் விளக்குறாரு. இந்த உலகத்துல ஒரு மனிதனால முடியாதது அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது.
நாம இன்னைக்கு ஒரு விஷயம் ரொம்ப விசித்திரமா இருக்கு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு நினைக்கிற பல விஷயங்கள் எல்லாமே நம்ம கடந்து சென்ற பிறகு திரும்பி பார்க்கும்போது இது எதுவுமே நமக்கு வந்து ஒரு விசித்திரமானதாகவோ அல்லது இயல்புக்கு அப்பாற்பட்டதாகவோ நமக்கு தோன்றாது. உதாரணத்திற்கு ஒரு ஆப்பிள் மரத்திலிருந்து ஆப்பிள் கீழே விழுறது அந்த நேரத்துல கண்டுபிடிக்கும் போது அது ஒரு ஆச்சரியமா இருந்திருக்கலாம், ஏன் அது கீழே விழுது, அது ஏன் மேலே பறக்கலை அப்படின்னு. ஆனா இப்போ அந்த விஞ்ஞானத்தெல்லாம் நம்ம கண்டறிந்த பிறகு இப்போ பார்க்கும் பொழுது இது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வு போல நமக்கு தெரியுது. அதே மாதிரி தான் எல்லா விசித்திரமான விஷயங்களும். எதுவுமே இந்த உலகத்துல சாத்தியம் இல்லை அப்படின்றது இல்லை. ஒரு மனதால நாமளால கற்பனை செய்ய முடியுது அப்படின்னா நிச்சயமா அதை புற உலகத்திலையும் நம்மளால அதை பார்க்கவும் முடியும், அப்படிப்பட்ட செயல்களை நம்மளால செய்யவும் முடியும். மனதின் வலிமை அவ்வளோ இருக்கு. அந்த இச்சா சக்தியுடைய அந்த ஆற்றல் மிகப்பெரியது அப்படிங்கிறத இந்த கதை மூலமா ரொம்ப அழகா நமக்கு விளக்குறாரு. இந்த காலிஃப்ளவர் திருட்டு சம்பவத்துக்கு பிறகு இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு நடந்ததை பத்தி அந்த அனுபவத்தை நமக்கு சொல்றாரு. என் மனதிற்கு புரிபடாத வகையில் எனது காலிஃப்ளவர் திருட்டு போன சில நாட்களுக்கு பிறகு ஒரு வேடிக்கையான சம்பவம் நடந்தது. ஒரு மண்ணெண்ணெய் விளக்கு காணாமல் போய்விட்டது. என் குருவின் எல்லாம் அறியும் திறமையை சமீபத்தில் கண்டறிந்ததால் அவ்விளக்கை கண்டுபிடிப்பது அவருக்கு ஒரு குழந்தை விளையாட்டது போன்றது என்று நான் நினைத்தேன். குருதேவர் நான் எதிர்பார்ப்பதை புரிந்து கொண்டார். நம்ம குருதேவர்கிட்ட தான் நிறைய திறமைகள் இருக்கே, அந்த விளக்கை ரொம்ப சுலபத்தில் அவர் கண்டுபிடிச்சு கொடுத்துருவாரு அப்படின்ற ஒரு ஆவலோட என்னுடைய குருதேவர்கிட்ட நான் சொல்ல, அவர் எல்லா சீடர்கள்கிட்டையும் அதை பத்தி சொல்றாரு, விசாரிக்கிறாரு, அதை எங்க போய் தேடுறது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சிரத்தை எடுத்து எல்லாம் பண்றாரு. அதுல ஒரு சீடர் இந்த மாதிரி ஒரு பழக்கடைக்கு நான் கிணற்றுக்கடியில இருக்கக்கூடிய ஒரு நிகழ்வுக்காக நான் அந்த விளக்கு எடுத்துட்டு போனேன் அப்படிங்கிறத ஒத்துக்கிறாரு. அப்ப நீ அந்த இடத்துக்கு போய் பாரு அப்படின்னு அந்த சீடரை அனுப்புறாரு. இவ்வளவு சிரத்தை எடுத்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக ஆயத்தமாகிறாரு குருதேவர். யோகானந்தருக்கு ஒரு யோசனை, இவர் ஏன் தன்னுடைய இச்சா சக்தியை பயன்படுத்தி அந்த விளக்கை கண்டுபிடிக்காம சீடர்கள் எல்லாத்தையும் கேட்கிறாரு, இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு அனுப்பி அதை பார்க்க சொல்றாரு. சரி, ஒருவேளை கண்டிப்பா அங்கதான் இருக்கணும் அப்படின்னு எல்லாரும் போய் அந்த கிணற்றுக்கு அடியில போய் பார்க்கறாங்க. அந்த விளக்கு அப்படின்றது இல்லை. ரொம்பவே அவருக்கு வந்து வித்தியாசமான ஒரு உணர்வு ஏற்படுது. யோகானந்தர் அதை பத்தி பேசலாமா அப்படின்னு யோசிக்கிறாரு. குருதேவர் என்னுடைய ஏமாற்றத்தை அவர் கண்டுபிடித்து விட்டார். சிறிதும் இரக்கமே இல்லாமல் மனம் திறந்து சிரித்தார். மறைந்து போன விளக்கை என்னால் உனக்கு கண்டுபிடித்து தர முடியவில்லையே, நான் என்ன குறி சொல்பவனா? ஒரு கண் சிமிட்டலுடன் அவர் தொடர்ந்தார். நான் ஒரு திருப்திகரமான ஷெர்லாக் ஹோம்ஸும் இல்லை. குருதேவர் தன் சக்தியை சவாலுக்காகவோ அல்லது அற்ப காரியத்திற்காகவோ காட்ட மாட்டார் என்று நான் தெரிந்து கொண்டேன். ஆனந்தமாக வாரங்களும் ஓடின. ஸ்ரீ யுக்தேஸ்வரர் ஒரு ஆன்மீக ஊர்வலம் ஒன்றுக்கு ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார். சீடர்களை நகரத்தின் வழியாக பூரி நகரத்தின் கடற்கரைக்கு அழைத்துச் செல்லும்படி அவர் என்னை பணித்தார்.
அந்த பண்டிகை நாள் மிகுந்த வெப்பத்துடன் விடிந்தது. குருஜி, மாணவர்களை வெறும் கால்களுடன் நான் எப்படி கொதிக்கும் மணலில் அழைத்துச் செல்ல முடியும் என்று நான் கவலையுடன் கேட்டேன். நான் ஒரு ரகசியம் சொல்கிறேன். கடவுள் மேகங்களாலான குடை ஒன்றை அனுப்புவார். நீங்கள் மிக சௌகரியமாக வழி நடந்து செல்வீர்கள் என்று குரு கூறினார். நான் மகிழ்ச்சியுடன் ஊர்வலத்திற்கு ஏற்பாடு செய்தேன். எங்கள் குழு ஒரு சத்சங்க கொடியுடன் ஆசிரமத்திலிருந்து புறப்பட்டது. உள்ளுணர்வின் தூர திருஷ்டி பார்வையை குறிக்கும் விதத்தில் ஒரே ஒரு கண்ணின் அடையாளத்தை தாங்கியபடி இருந்தது. நாங்கள் ஆசிரமத்திலிருந்து கிளம்பிய உடனேயே மாயாஜாலம் போன்ற ஆகாயத்தில் மேகங்கள் சூழ்ந்தன. பார்த்து கொண்டிருந்த அனைவரிடத்தும் ஆச்சரிய கூச்சல்கள் எழுந்தன. கூடவே நகரத்தின் தெருக்களையும் கொதிக்கும் கடற்கரையையும் குளிர வைத்தவாறு ஒரு சிறு மழை பெய்தது. இதமான மழை துளிகள் அந்த இரண்டு மணி நேர ஊர்வலம் செல்லும் வரை தொடர்ந்தது. நாங்கள் ஆசிரமத்தில் நுழைந்த மாத்திரம் மேகங்களும் மழையும் மறைந்துவிட்டன. கடவுள் நமக்காக எவ்வளவு பரிவு கொள்கிறார் பார் என்றார் குருதேவர். நான் என் நன்றியை தெரிவிக்கும் பொழுது பதிலளித்தார். கடவுள் எல்லாருக்கும் பதிலளிக்கிறார், எல்லாருக்காகவும் வேலை செய்கிறார். என் வேண்டுகோளுக்கு இணங்கி மழையை அனுப்பியது போல் எந்த பக்தனுடைய உண்மையான விருப்பத்தையும் பூர்த்தி செய்கிறார். எவ்வளவு தடவை கடவுள் அவர்களது பிரார்த்தனைகளுக்கு செவிசாய்க்கிறார் என்பதை மனிதர்கள் புரிந்து கொள்வது அரிது. அவர் ஒரு சிலருக்கு மட்டும் பாரபட்சமாக இல்லாமல் நம்பிக்கையுடன் அவரை அணுகும் ஒவ்வொருடைய பிரார்த்தனைக்கும் செவிசாய்க்கிறார். அவருடைய குழந்தைகள் எங்கும் நிறைந்த தங்கள் தந்தையின் அன்பான கருணையின் மேல் முழுமையான நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும் என்றார். ஒவ்வொரு வருடமும் ஸ்ரீ யுக்தேஸ்வரர் நான்கு விதமான பண்டிகைகளை தன்னுடைய தலைமையில எடுத்து நடத்துவாரு. அந்த மாதிரி நடத்தக்கூடிய விழாக்களுக்கு வெளியிலிருந்து மாணவர்களும் சீடர்களும் அணிவகுத்து அந்த விழாக்களுக்கு வந்து கலந்துக்குவாங்க. அப்படி வரக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் சங்கீதங்கள் பாடுவது, பஜனைகள், கீர்த்தனைகள்னு எல்லா விதமான விஷயங்களும் அந்த விழாக்கள்ல நடந்து கொண்டிருக்கும். யோகானந்தர் கலந்து கொண்ட முதல் விழா அதுதான். ஸோ அவருடைய அந்த அனுபவத்தை சொல்றாரு. காய்கறிகள், பழங்கள், அந்த மாதிரி பல உணவு வகைகள் சமைப்பதெல்லாமே வெளியில கொப்பரைகளை எரித்து உணவு தயாரிக்கிற வேலைகள்ல ஈடுபடுறாங்க. அந்த மாதிரி எரிக்கக்கூடிய புகைகள்ல இருந்து கண்களில் எரியக்கூடிய சில நிகழ்வுகளும் நடக்குது. கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்தாலும் சிரித்தபடியே மகிழ்ச்சியோட அது எதையுமே பொருட்படுத்தாது சந்தோஷமா தன்னுடைய வேலைகள் எல்லாத்தையும் செய்கிறாங்க. அங்க வரக்கூடிய மாணவர்களும் சரி சீடர்களும் சரி தன்னால முடிந்த அத்தனை வேலைகளையும் அந்த விழாவினை சிறப்பாக நடத்துவதற்காகவே அவங்கெல்லாம் ஆயத்தமாகறாங்க. ஒரு சிலர் தனக்கு தெரிந்த கீர்த்தனைகள் பாடுவதில் தன்னுடைய ஆர்வத்தை செலுத்துறாங்க. மற்றும் சில பேர் இந்த உணவு வகைகள் சமைக்கக்கூடிய கூடங்கள்ல இருந்து உதவிகள் செய்யறாங்க. வரக்கூடிய விருந்தாளிகளுக்கு அந்த காய்கறி, பருப்பு, ரசம்னு எல்லா உணவு வகைகளையும் பரிமாறி தன்னுடைய அன்பை தெரிவிக்கிறாங்க.
இப்படி ஒரு பக்கம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்க, அடுத்து ஸ்ரீ யுக்தேஸ்வரர் தன்னுடைய சொற்பொழிவை ஆரம்பிக்கிறாரு. அதை ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா காதுக்கு இனிமையான நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் கேட்டபடி அந்த மாணவர்களும் சீடர்களும் அந்த விழாவை சிறப்பா நடத்துறாங்க. ஸ்ரீ யுக்தேஸ்வரருடைய மேடை பேச்சுல கிரியா யோகத்துடைய முக்கியத்துவத்தையும் சுய மரியாதையுடன் கூடிய வாழ்க்கை, அமைதி, தீர்மானத்துடன் செயல்படுதல், எளிமையான ஆகாரம், முறையான தேக பயிற்சி இவைகளை வலியுறுத்துபவைகளாக இருந்தன. பின்னர் சின்னஞ்சிறு சீடர்கள் குழு தெய்வீக கோத்திரங்களை பாடியது. உருக்கமான சங்கீதத்துடன் கூட்டம் முடிவுற்றது. இரவு பத்து மணியிலிருந்து நள்ளிரவு வரை ஆசிரமவாசிகள் பாத்திரங்களை கழுவினர். என் குரு என்னை தன் அருகில் அழைத்தார். நீ இன்முகத்துடன் இன்று செய்த சேவையும் சென்ற ஒரு வாரமாகவே இதற்கான தயாரிப்புகளில் ஈடுபட்டிருந்த முறையும் எனக்கு மகிழ்ச்சியை தருகின்றன. உன்னை என் அருகில் இருந்து கொள்ள விரும்புகிறேன். இன்று இரவு நீ என் படுக்கையிலேயே தூங்கலாம். எனக்கு இந்த சலுகை கிடைக்கும் என்று நான் நினைத்ததே இல்லை. நாங்கள் சிறிது நேரம் ஆழ்ந்த தெய்வீக அமைதி நிலையில் அமர்ந்திருந்தோம். நாங்கள் படுத்த பத்தே நிமிடங்களில் குருதேவர் எழுந்து உடைகளை அணிய தொடங்கினார். என்ன விஷயம் ஐயா? என் குருவுடன் படுத்து உறங்கும் ஆனந்தம் திடீரென்று நிச்சயமற்றதாக தோன்றியது. சில மாணவர்கள் ரயிலை தவறவிட்டு இப்பொழுது வந்து கொண்டிருக்கிறார்கள் என நினைக்கிறேன். அவர்களுக்கு ஏதாவது உணவு தயார் செய்வோம். குருஜி, இரவு ஒரு மணிக்கு யாரும் வரமாட்டார்கள். நீ படுத்துக்கொள். நீ மிக சிரமப்பட்டு வேலை செய்திருக்கிறாய். அதனால் நான் போய் சமைக்கிறேன் என்றார் ஸ்ரீ யுக்தேஸ்வரர். ஸ்ரீ யுக்தேஸ்வரரின் தீவிரமான குரலை கேட்டு நான் படுக்கையிலிருந்து குதித்து இரண்டாவது மாடியின் உள் முகப்பிலுள்ள அன்றாடம் உபயோகிக்கும் சிறு சமையலறைக்குள் அவரை தொடர்ந்து சென்றேன். அரிசியும் பருப்பும் விரைவில் வேகத் தொடங்கின. என் குரு அன்புடன் புன்னகைத்தார். இன்றிரவு நீ களைப்பையும் கடும் உழைப்பின் பயத்தையும் வென்றுவிட்டாய். நீ வருங்காலத்தில் என்றுமே அவைகளால் பாதிக்கப்பட மாட்டாய். அவர் என் ஆயுள் முழுவதற்குமான இந்த ஆசையை வழங்கிக் கொண்டிருக்கும் பொழுதே வெளிமுற்றத்தில் காலடி சத்தம் கேட்டது. நான் கீழே ஓடி ஒரு மாணவர் குழுவை உள்ளே அனுமதித்தேன். அன்பான சகோதரனே, ஒருவர் கூறினார் என்னிடம், இந்த நேரத்துல குருதேவரை தொந்தரவு செய்யறதுக்கு எங்களுக்கு மனம் வரல, ரொம்பவே தயக்கமா இருக்கு. ரயில் நேரத்தை நாங்க தவறா புரிஞ்சுக்கிட்டோம். ஆனாலும் குருதேவரை சந்திக்காம திரும்புறதுக்கு எங்களுக்கு மனம் வரல. யோகானந்தர் சொல்றாரு, அவர் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களுக்காக இப்பொழுது சமையல் கூட அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஸ்ரீ யுக்தேஸ்வரன் வரவேற்பு குரல் கேட்டது. வியர்ப்புக்குள்ளான விருந்தினர்களை நான் சமையலறைக்கு அழைத்துச் சென்றேன். குருதேவர் கண் சிமிட்டலுடன் என் பக்கம் திரும்பினார். இப்பொழுது நீ விசாரித்து தெரிந்து கொண்ட பின்னர் நம் விருந்தினர்கள் உண்மையிலேயே ரயிலை தவற விட்டு விட்டார்கள் என நீ திருப்திப்பட்டிருப்பாய் என்பதில் சந்தேகமில்லை அல்லவா?
அரை மணி நேரத்திற்கு பிறகு கடவுளை போன்ற குருதேவரின் பக்கத்தில் படுத்து நித்திரை செய்யும் பேற்றை மகிழ்ச்சியுடன் எதிர்நோக்கியபடி அவரை தொடர்ந்து படுக்கை அறைக்குள் சென்றேன். இந்த அத்தியாயத்துல மூன்று விதமான வித்தியாசமான கதைகள் மூலமா நாம சில விஷயங்களை கத்துக்கிட்டோம். அதுல முதல் கதை மூலமா இச்சா சக்தி ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பெரிய ஆற்றலை கொடுக்குது, அது மூலமா மற்றவர்களுடைய எண்ணங்களை அறிந்து கொள்ளவும் முடியும் அப்படிங்கிறத காலிஃப்ளவர் திருட்டு போன அந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே போல ரெண்டாவது கதையில இயற்கையான மழை மேகங்கள் இவைகள் கூட நம்மளுடைய எண்ணங்களுக்கு கட்டுப்பட்டு செயல்படும், நம்மளுடைய வேண்டுதலுக்கு அந்த இறைவனே இணங்குவார் அப்படிங்கிறத அந்த மழை கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். மூன்றாவது கதையில சில மாணவர்கள் மட்டும் ரயில தவற விட்டு ரொம்ப தாமதமா வந்து கொண்டிருக்காங்க, அவங்களுக்காக நான் சமைக்கணும் அப்படின்னு இனிமே நடக்க போற சில நிகழ்வுகளை கூட உள்ளுணர்வு சக்தி மூலமா நாமளால முன்கூட்டியே அறிந்து கொள்ள முடியும் அப்படின்ற அந்த ஆற்றலையும் இந்த கதை மூலமா விளக்குறாங்க. இது அத்தனையுமே ரொம்ப அபூர்வமாகவும் ரொம்ப விசித்திரமாகவும் தோன்றினாலும் ஒவ்வொரு மனிதனுடைய அந்த இச்சா சக்தி அப்படிங்கிறது மிகப்பெரியது. அந்த உள்ளுணர்வு சக்தி மூலமா நமக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் இப்படி பல அபூர்வமான விஷயங்களை நம்மளை போன்ற ஒரு சாமானிய மனிதர்களாலையும் இதை செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக சொல்றாங்க. ஸோ அடுத்த அத்தியாயத்துல யோகானந்தர் யாரை சந்திச்சாரு, என்ன மாதிரியான அனுபவங்கள் அவருடைய வாழ்க்கையில நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். நன்றி.